P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாயகன் ரீ ரிலீஸ் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் எந்தெந்த திரையரங்கில் எந்தெந்த ஊர்களில் என்னென்ன ஷோ ஓடுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நவம்பர் ஆறில் ரிலீஸ் ஆச்சு நேற்றைய தினம். நேற்றைய தினம் என்பது சிறப்பாக எல்லா ஊர்களிலுமே நாயகனை கொண்டாடப்பட்டது. அந்த அளவுக்கு பிரமாதமான ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒரு சூப்பரான ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படங்களிலே இந்த திரைப்படமும். குறிப்பாக இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அந்த சமயத்தில் இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. நாயகன் மிகப்பெரிய ஃபிலிம்பேர் அவார்டு வாங்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். மணிரத்னம் இயக்கத்தில் இளையராஜா இசையில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பல ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு திரைப்படம். முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நவம்பர் ஆறு நேற்றைய தினம் ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக இந்த இரண்டாவது தினம் என்பது இந்த நாளில் எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி வரிசையாக நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக மதுரை திரையரங்கு என்று பார்த்தீங்கன்னா வெற்றி தேட்டரில் பத்தொம்பதுக்கு ஒரு ஷோ ஓடுது. அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை திரையரங்கு மதுரை அண்ணாமலையில் ஆறு நாற்பது பிஎம்க்கும் பத்து நாற்பது பிஎம்க்கும் ரெண்டு ஷோ ஓட்டுறாங்க. கோபுர சினிமாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு. அதுக்கடுத்து கண்ணன் தேவி அங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறரை ஷோ ஓட்டுறாங்க. விஷால் மஹாலில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, கணேஷ் சினிமாவில் பதினொன்று ஏஎம்க்கு. குறிப்பாக இந்த திரையரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ மூணு ஷோ ஒரு ஷோ ரெகுலராக போயிடுது. மஹால்லையும் நிறைய போட்டிருக்காங்க. மதுரை சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே இந்தந்த திரையரங்கில் ரெகுலராக பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு வாரம் கிட்ட ஓடும். அதனைத் தொடர்ந்து கோவை கோவையில் பார்த்தீங்கன்னா முருகன் சினிமாவில் பத்தரைக்கு ஒரு ஷோ ஓடுது காலையில். அதனைத் தொடர்ந்து காஸ்மோ சினிமாவில் பதினொன்றரை. அதனைத் தொடர்ந்து பிராட்வேயில் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தஞ்சுக்கு, ஜெயந்த் ஜெயந்திராவில் பார்த்தீங்கன்னா பத்தரை. அதனைத் தொடர்ந்து கேஜி சினிமாவில் பத்து ஏஎம்க்கு, எஸ்ஆர்கே சினிமாவில் ஏழு மணிக்கு போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சினி போலாவில் பத்து பத்து இருபது இருக்குது. இதை பார்த்து குறிப்பாக சங்கீதா சங்கீதாவில் ஆறு ஐம்பதுக்கு, பிவிஆர் மஹாலில் பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தஞ்சுக்கு, கோகுலம் சினிமாவில் ஆறு இருபது, அம்பாலில் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது, அதனை படுத்துட்டு காவேரியில் ஆறு நாற்பத்தஞ்சு. குறிப்பாக கோயம்புத்தூரில் உள்ள திரையரங்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ தான் ரெகுலராக ஒரு ஒரு மஹாலில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் கண்டினியூவாக அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே கோயம்புத்தூரில் இந்தந்த திரையரங்கில் வந்து பார்க்கலாம். ஏன்னா நாயகனை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தாலும் இப்பவும் தேட்டரில் அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஒரு பிரமாதமான ஒரு படைப்புகளிலே இந்த திரைப்படம். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி தேட்டரில் ஓடுது பத்து இருபதுக்குங்க, ஒரே ஒரு ஷோ போட்டிருக்காங்க காலையில். அதனை தொடர்ந்து உஷா தேட்டரில் மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் பார்த்துடலாம். காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராம்தாஸ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆறரை இந்த ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பாபு சினிமாவில் ஈவினிங் ஆறு மணிக்கு போட்டிருக்காங்க. தென்காசி பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க, ரெண்டரை ஷோ போட்டிருக்காங்க. அடுத்து ஒம்பதரை ஷோவும் ரெகுலராக போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து திருநெல்வேலி பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் பதினொன்றரை ஷோ ஒரே ஒரு ஷோ போட்டிருக்கிறாங்க.
அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு ஷோ என்பது ரெகுலராக இருக்குது. குறிப்பாக ஒன்று ரெண்டு திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் போயிட்டுருக்கு. திருச்சி திருச்சி ஸ்டார் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் அதிகமாக போட்டிருக்காங்க. பதினொன்னே காலுக்கு ஒரு ஷோ, ரெண்டரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஆறு முப்பதுக்கு ஒரு ஷோ, பத்து மணிக்கு ஒரு ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஷோ திருச்சியில் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நாலு ஷோ. அங்கே இருக்க சுற்று வட்டார மக்கள் எல்லாம் கிராமப்புறத்தில் நேற்று ஹவுஸ்ஃபுல் ஷோ வந்துருக்கு. அதனால தான் ஃபுல்லாக நாலு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு திரையரங்கு திருச்சியில் இருக்க ஸ்டார் சினிமாவில். அங்கே எல்லாருமே போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் நேற்று பண்ணியிருக்கு வசூல் ரீதியாகவும். எல்ஏ சினிமா ரெண்டரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க, பத்தரைக்கு. திருச்சியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ரெண்டு தேட்டர்லையும் தாங்க பொதுவாக போயிட்டுருக்கு. மற்ற இடங்களை தவிரும்போது இந்த திருச்சியில் இந்த இரண்டே இரண்டு தேட்டர் தான் குறிப்பாக. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் நாகர்கோவிலில் பார்த்தீங்கன்னா க காவல் கிணறு காவல் கிணறுல பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு ஒரு ஷோ, பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக மற்ற ஊர்களில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷோ ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக காவல் கிணறுல ஆறு ஷோ போட்டிருக்காங்க. பிவிஆர் மஹாலில் பதினொன்று ஷோ, ரெண்டு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. அதனை தொடர்ந்து நம்ம பார்க்க போகும் மற்ற ஊர்கள் பார்க்கும்போது சென்னையை பார்த்துடலாம். குறிப்பாக சென்னையில் நேற்று திரையரங்கு அதிகமாக கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பாங்க. சங்கம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தஞ்சுக்கு ஒன்று ஓடுது, பத்தரைக்கு ஒரு ஷோ போகுது. கமலா திரையரங்கில் ஏழரைக்கு ஒரு ஷோ, பதினொன்று ஐம்பதுக்கு ஒரு ஷோ போடுறாங்க. தேவி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு ஒரு ஷோ போடுறாங்க, இரவு பத்தரைக்கு ஒரு ஷோ. அதனை தொடர்ந்து ராக்கி தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆறு நாற்பத்தஞ்சுக்கு ஒரே ஒரு ஷோ தாங்க. முருகன் சினிமா சென்னை சுற்று வட்டாரங்கள் நாலு புள்ளி நாலு பதினஞ்சுக்கு ஒரு ஷோ போடுறாங்க. சந்தோ சாந்தோமில் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஒரு ஷோ, பத்தரைக்கு ஒரு ஷோ போடுறாங்க. அதனை தொடர்ந்து லலிதாவில் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பதுக்கு எம்விஆர் திரையரங்கில் பதினொன்றரை ஷோ போடுறாங்க. ஏஜிஎஸ் சினிமா பொறுத்த வரைக்கும் பத்து ஐம்பது. அதனை தொடர்ந்து ஏஜிஎஸ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாற்பத்தஞ்சு. அதனை தொடர்ந்து சினிஃபோலில் பார்த்தீங்கன்னா ஒன்று காலு. அது தொடர்ந்து வரதராஜாவில் பார்த்தீங்கன்னா மூன்றரைக்கு போடுறாங்க. அதனை தொடர்ந்து வெற்றி தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்றரை ஷோ போடுறாங்க. இப்படி கண்டினியூவாக ஒவ்வொரு திரையரங்குலையும் செங்கல்பட்டில் குறிப்பாக ரெண்டு மூணு திரையரங்கில் போட்டாங்க. மதுரை வாயில் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. குறிப்பாக அந்தந்த ஊர்கள் திரையரங்குகள் தான் நம்ம மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல ஊர்களில் குறிப்பாக எந்தெந்த தேட்டரில் என்னென்ன ஷோ ஓடுதுன்னு சொல்லி தான் நாயகன் திரையரங்கு வரிசை பட்டியலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில இடங்களில் சில ஊர்கள் பக்கத்தில் எந்தெந்த ஊர்கள்லாம் நிறைய போடலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச திரையரங்கு வரிசை பட்டியலாம் நான் குறிப்பாக கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு திரையரங்குல ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, முந்நூறு நானூறு திரையரங்குன்னு குறிப்பாக சொல்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட நேற்றை விட இன்றைக்கி ஷோ வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. நாயகனை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக திரையரங்கில் களமிறங்கியிருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தனால் இந்த திரைப்படத்தை அவரோட பிறந்தநாள் தினத்தன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்களில் நாயகன் திரைப்படம் ஒரு பிரமாண்டமான ஒரு திரைப்படம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா கோழிக்கூடு, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சங்கனாச்சேரி, கொல்லம், இந்த மாதிரி இடத்துல ஒரு அஞ்சாறு தேட்டரில் பழைய படங்கள் ரிலீஸ் பண்ணி, திருவனந்தபுரம் தமிழ் மக்கள்கள் அதிகமாக இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துலையும் பார்த்தீங்கன்னா நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. பெங்களூரில் அருணா திரையரங்கில் தான் அந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ரெண்டு மூணு தேட்டர் தான் இருக்குது. அங்கே நாயகன் திரைப்படத்தை குறிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு ஊர்களிலும் நாயகன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் எந்தெந்த திரையரங்கில் எந்தெந்த ஊர்களில் ஓடுன்னு சொல்லி தான் உங்களுக்கு வரிசை பட்டியல் குறிப்பாக கொடுத்துருக்குறோம். குறிப்பாக எத்தனை ஷோ எந்த ஊர்களில் எத்தனை ஷோ ஓடுது, ஒரு ஷோவா ரெண்டு ஷோவா நாலு ஷோவா. குறிப்பாக ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ரெகுலராக சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் போகிறது. திருச்சியில் மட்டும் ஸ்டார் சினிமாவில் நாலு ஷோ போட்டிருக்காங்க. நாலு ஷோங்கும்போது ஹவுஸ்ஃபுல் ஷோவாக இருக்குது. அன்றைக்கி தினம் பார்த்தா housefull full and full and housefull ஷோவாக இருக்குது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு ஆண்டவருக்கு கிடைச்சிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நாயகன் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக வரும் ரிலீஸில். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாயகன் படங்கள் எந்தெந்த திரையரங்கில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பல இடங்களை பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு திரைப்படங்கள் வந்து திரும்பியும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா போர்க்கே தரத்தில் முக்தா ஃபிலிம் தான் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. அப்போ இருந்த எஃபெக்டோட போர்க்கே தரத்தில் அந்த திரையரங்கில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மும்பை இன்ட்ரோடக்ஷன் சீன் காட்டும்போது தேட்டரில் எல்லாரும் பார்க்கும்போது விசில் பறக்குது, பேப்பரெல்லாம் அள்ளி வீசுகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படமாக நாயகன் நவம்பர் ஆறு களமிறங்கி பட்டி தொட்டியெல்லாம் கலங்கி பாக்ஸ் ஆஃப் வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்து நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம எந்தெந்த ஊரில் ரெண்டாவது நாள் எங்கெங்கே என்னென்ன ஷோ ஓடுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்த்துருக்கோம். உங்கள் ஊர்களில் எந்தெந்த ஊரில் கிராமப்புறங்களில் சில இடங்களில் பத்திரிகைகள்லாம் இது வராது, ஆன்லைனில் தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உங்கள் ஊர்களில் இருந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த திரையரங்கில் ஓடின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாயகன் இரண்டாவது நாள் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி வரிசை பட்டியல தான் பார்த்தோம். மூன்றாவது நாளும் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நம்ம ஈவினிங் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக நாயகன் ஓடு திரையரங்க வரிசை பட்டியல் இரண்டாவது நாளை பார்த்தோம். நெக்ஸ்ட்.